ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். செல்ஃப்ன்ற கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. என்னோடய நேம் தான் வந்து சௌமியா. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. எல்லாருமே கேட்டீங்க, ஏன் நீங்கள் வந்து வீடியோ ஷார்ட்ஸ் போடுறதில்ல, ஒன்லி வந்து ஏன் லைவ் மட்டும் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ வந்து அவங்களுக்காக தான் இந்த கொஷின், அவங்களுக்காக மட்டும் இல்லை, பார்க்குறவங்க எல்லாருக்காகவுமே. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போயுமே சோம விலாக்ஸ்லேருந்து கண்டிப்பாக கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஒரு கொஷின்னா, நீங்கள் வந்து இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகி, ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டீங்கக்கா, ஏனே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து மூணு கொஷினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து, நான் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டேனா? ஸோ நான் எதுவுமே சேஞ்ச் ஆகலைங்க. நான் என்ன சேஞ்ச் ஆகினேன் எனக்கே தெரியல, நான் என்ன சேஞ்ச் ஆகிருக்குன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நான் சேஞ்ச் ஆகலை. என்னோடய சப்ஸ்கிரைபர் மட்டும் நான் சொல்லாமல், ஸோ வித்தின் my families, ஒரு because என்னோடய ஃபேமிலி கூட அவங்க இருக்கலாம். ஸோ அவங்க சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வரல. நான் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, சரிங்களா? ரெண்டாவது கொஷின் வந்து, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து யூடியூப்பில் கமெண்ட் வந்த உடனே கமெண்ட் பண்ணுவீங்க, டக் டக்குன்னு கமெண்ட் பண்ணுவீங்க அக்கா. இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சுக்கா உங்களுக்கு? ஸோ நீங்கள் யூடியூப்பில் வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து யாருக்குமே கமெண்ட் பண்ண மாட்டீங்களா? நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள், நாங்கள் கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஆன்சரே பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்குறீங்க சைலண்ட்டாக இருக்கிறீங்க, ஏன் ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்த உடனே கமெண்ட் டக் டக்குன்னு பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மெசேஜ் வருது ஒய்டி ஸ்டுடியோவில். எல்லாருக்குமே உட்காந்து க உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். பட்டு நான் வீட்டிலே இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவேன். ஸோ டியூட்டிக்கு போகிறதுனால கண்டிப்பாக என்னால் கமெண்ட் பண்ண முடியல. ஆல்மோஸ்ட் நான் எல்லா கமெண்ட்டுக்குமே கமெண்ட் பண்ணுறேன். ஸோ நான் கமெண்ட் பண்ணாதனால தான் வந்து நீங்கள் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எனக்கு தெரியுது, நான் சேஞ்செல்லாம் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லாமல் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்ததில்லை, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. என் டியூட்டிக்கு போகிறதுனால வந்து என்னால் வந்து கரெக்டாக வந்து கமெண்ட் பண்ண முடியல, சரிங்களா? இல்லை, கண்டிப்பாக நான் ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்டுக்குமே இனிமேல் நான் கமெண்ட் கமெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணலான்ட்டு தான் இருக்கேன். ஸோ வாய்ஸ் மெசேஜ் ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, அப்படியாச்சும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். என்னால் அதுவுமே கொடுக்க முடியல, அதுவுமே வந்து என்னால் வந்து கொடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். இதுதான் இதுதான் ரீசனு. நான்லாம் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகலை, கண்டிப்பாக சேஞ்ச் ஆகலை, இப்பயும் சேஞ்ச் ஆக மாட்டேன், எப்பயுமே சேஞ்ச் ஆக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டியூட்டி பிஸி இருக்கிறதுனால என்னால் வந்து கமெண்ட் பண்ண முடியல, அதுதான். ஸோ மூணாவது கொஷின் வந்து, நீங்களாம் தூங்கவே மாட்டீங்களாப்பா, நீங்களாம் இப்போலாம் வந்து உங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டப்படாமலே நீங்களாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கான கொஷின் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். கஷ்டப்படாமல் எதுவுமே வராது. ஸோ நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னா நிறைய கஷ்டம், நிறைய அவமானங்கள், நிறையா கஷ்டப்பட்டு எல்லார் முன்னாடியும் இந்த பொண்ணு ஏன் அப்படி பண்ணுது, அப்படி பண்ணுது, இப்படி பண்ணுது நிறைய பேர் நிறைய விதமாக பேசியிருக்காங்க என்ன. ஸோ எல்லா கஷ்டத்தையும் தாங் தாங்கி என்னோடய மன தைரியத்தினால், எங்களோட சப்போர்ட்டிவ்னால், நான் போட்ட சப்போர்ட்டிவ்னால், என் ஹஸ்பண்ட் நாங்கள் ரெ எங்களோட சப்போர்ட்டிவ்னால தான் இவ்வளோ தூரம் வந்தோம். எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. ஸோ வித்தின் ஃப்ரெண்ட்ஸு யாருமே இல்லை. எல்லாமே வந்து நான் சொந்தமாக பண்ணிவிட்டு எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை. எல்லாமே நான் வீடியோ பார்த்து வீடியோ பார்த்து தான் நாங்கள் பண்ணுவோங்க. ஸோ டவுட்டாக இருந்தால் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்பேன். ஸோ இப்போ வரைக்குமே அந்த அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போயும் இல்லை, எப்போயுமே நான் அவங்கள மறக்க மாட்டேன். ஸோ இதுவுமே கஷ்டமான வேலை தாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறீங்க உனக்கு என்னப்பா ஈஸியாக உட்காந்துட்டு நீ போகிற, உனக்குலாம் ஒரு கஷ்டமும் இல்லைன்றீங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு எனக்கு மட்டும் தாங்க தெரியும். ஈஸியாக சொல்லிடுறீங்க. ஸோ ஓகே சொல்லுங்கள், நான் எதுவும் ஃபீல் பண்ணல. ஸோ இது கஷ்ட இது வந்து ஈஸி இல்லைங்க, இது ஒரு கஷ்டமான வேலை. இதுவும் பிஃபோர் வந்து கஷ்டமாக இருக்கும், ஆஃப்டர் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னு கேளுங்க, கஷ்டப்ப ஸ்டார்டிங் வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். போக போக வந்து ஒரு சிக்ஸ் மந்த் கஷ்டமாக இருக்கும். சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரீசன் உங்களுக்கே தெரியும். இது மூணு கொஷினுக்கு மட்டும் தான் இன்றைக்கி ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து நாளைக்கு மார்னிங் தான் நான் வந்து ரிலீஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து நாளைக்கு மார்னிங் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவேன். இன்னும் எடிட் பண்ணணும்ல, ஸோ கொஞ்சம் வேலை இருக்குது. அதுக்கப்புறம் நீலாம் ஏன் உன் ஹஸ்பண்டுக்கெல்லாம் போட மாட்டியா, உனக்கெலாம் வந்து ஹஸ்பண்ட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய கொஷின்லாம் கேட்டு கேட்டிருக்கிறீங்களே. இது வந்து பார்ட்டு ஒன்று. பார்ட்டு டூவில் வந்து நான் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்ட்டு டூ பி கண்டினியூ, சரிங்களா? ஸோ ஓகே, பாய். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.